அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கையில் ஸ்ரீலங்காவின் ஆட்சி கொலுவில் உள்ள AKDRின் திசைகாட்டிக்கு 3/2 பெரும்பான்மை பலத்துக்கு அப்பால் உள்ள ஸ்ரீ ஜெயவர்தனபுர நாடாளுமன்ற அரங்கம் இன்று காலை தனது முதலாவது வாத பிரதிவாத களத்தை களை கட்டலுடன் ஆரம்பித்தது. AKDR ஆகிய அனுரகுமார திசாநாயக்காவின் வெற்றி அலைக்கு பின்னர் இந்த அரங்கத்தின் முதலாவது அரங்க காட்சி கடந்த 21ஆம் தேதி அன்று ஆரம்பித்தாலும் இன்றுதான் வாத பிரதிவாத அதகலங்கள் நடந்தன. இதேபோல AKDR ஆட்சியேறியதும் தம் மீதான விலைவாசி அழுத்தங்கள் இடர்பாடுகள் எல்லாம் குறைவடையும் என நினைத்த சாமானியர்களுக்கு இலங்கையில் உள்ள அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள் அரிசியின் மொத்த விலையை மீண்டும் உயர்த்திய செய்திதான் இன்று நடைமுறை பலனாகவும் கிட்டிக்கொண்டது. இத்தால் சகலரும் அறிவது யாதெனில் என்ற வகையில் அரிசி ஆலை உரிமையாளர்கள் இந்த செய்தியை வெளியிட்டனர். அரிசி ஆலை உரிமையாளர்கள் சாமானியர்களுக்கு கசப்பு கொடுக்கும் வகையில் வெளியிட்ட இந்த செய்தியில் ஒரு கிலோ நாட்டு அரிசியின் மொத்த விலை 255 ரூபாயாகவும், சம்பா அரிசியின் விலை 260 ரூபாவாகவும், கீரிச்சம்பாவின் விலை 275 ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்ட விடயம் பளிச்சிட்டது. உள்நாட்டு சந்தையில் அரிசிக்குரிய கட்டுப்பாட்டு விலையை ஸ்ரீலங்காவின் நுகர்வோர் சேவை அதிகார சபை இதனை விட குறைவாக குறிப்பிட்டு சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்ட கையுடன் அரிசியாலை உரிமையாளர்களின் இந்த அதிரடியான விலை உயர்வு அறிவிப்பு வந்தது. அரிசியாலை உரிமையாளர்கள் இந்த விலையை அறிவித்தாலும் இனிமேல் அரிசி வியாபாரிகளின் கைகளில் இருந்து தமக்கு கிட்டும் ஒரு கிலோ அரிசியின் விலை இதனை விட அதிகமாக இருக்கும் என்பதை சாமானியர்கள் புரிந்து கொள்ளக்கூடும். அதுவும் கையோடு கம்மாரிசு என்ற வகையில் நேற்று அரிசியாலை உரிமையாளர்கள் AKDRுடன் பேச்சுக்களை நடத்தி முடித்த நிலையில் இன்று இந்த விலை உயர்வு அறிவிப்பு வந்தது. ஆகா, இதுவல்லவோ முன்னே ஆட்சியாளர்கள் நாணப்படும் வகையிலான சிஸ்டம் சேஞ்ச் என எள்ளல் குரல்கள் இருந்தாலும் AKDR விரும்பும் முறைமை மாற்றம் பெற இன்னும் கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என்ற குரல்களும் வருகின்றன. ஆனால் இவ்வாறான மாற்றம் அரிசி விலை உயர்வுக்கும் தேங்காய் விலை உயர்வுக்கும் காத்திருக்கத்தான் வேண்டுமா என வெள்ளந்தியாக ஒரு வினாவை எழுப்பினால் சிஸ்டம் சேஞ்ச்கார தம்பிமாருக்கும் மூக்கின் மேல் கோபம் பொத்து கொண்டு வந்து விடுகிறது. இப்போதுதானே ஆட்சி அமைந்தது, உடனடியாக எல்லாவற்றையும் வெட்டி பிடுங்க முடியுமா, கொஞ்ச காலம் பொறுத்திருக்கத்தானே வேண்டும் என்ற குரல்கள் அவர்களிடம் இருந்தாலும் அரிசியின் விலை உயர்வையும் தேங்காயின் விலை உயர்வையும் அதேபோல லேஃப் கேஸ் என்ற எரிவாயு நிறுவனத்தில் ஏற்பட்டுள்ள எரிவாயு தட்டுப்பாட்டை நீக்க கால அவகாசங்களுக்கு காத்திருக்க வேண்டிய நிலைக்கு இடமே இல்லை.
ஏனென்றால் இவ்வாறான கால அவகாசங்களுக்கு காத்திருக்காமல் தான் 2022 கோட்டாபாய ராஜபக்சவுக்கு எதிரான அறகலைய போராட்டம் இதே ஜேவிபியின் மார்ஷல் அணியால் தூண்டிவிடப்பட்ட வரலாறு மீண்டும் நினைவூட்டக்கூடிய ஒரு வரலாறு. இவ்வாறான வரலாறுகளின் பின்னணியில் ஸ்ரீலங்காவின் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில் அவர்களின் முழக்கங்கள் இன்று ஸ்ரீஜயவர்தனபுரவில் இடம்பெற்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் முழக்கங்கள் ஒருபுறம் இருந்தாலும் குண்டக்க மண்டக்கவாக பேசிக்கொள்ளும் ஊசி அர்ச்சுனா போன்றவர்களின் வாய் திறப்பு ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் தமிழர்களின் மானத்தை வாங்கக்கூடுமோ என்ற திக் திக் நிலையும் அவரது அடி பொடிசுகள் அற்ற தமிழரிடம் இருக்கத்தான் செய்கிறது. இன்று ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற அரங்கம் வாத பிரதிவாதங்களை நடத்திய நிலையில் எதிரணியில் உள்ள தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அண்மையில் வெளியிட்டுக் கொண்ட 13ஆம் திருத்த அகற்றம் மற்றும் மாகாண சபை முறைமை நீக்கம் குறித்த கருத்துக்களுக்குரிய எதிர்வினைகளும், அதேபோல ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடைச்சட்டத்தால் மீண்டும் தமிழர்கள் குறிவைக்கப்படும் சம்பவங்களை மையப்படுத்திய வார்த்தை சமாக்களும் ஆரம்பித்தன. இந்த முறை இந்த அரங்கில் வளமையாக இனவாத குரல்களை எழுப்பும் பிமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, அட்மிரல் சரத் வீரசேகர போன்ற வகையரா தொகையராக்கள் இல்லாத நிலையில் அவர்களின் இனவாத மதவாத எலும்புக்கூடுகளுக்கு பின்னால் இனிமேல் அரங்கில் குரல் கொடுக்கக்கூடியவர்கள் யார் என்ற ஒரு கேள்வியும் எழத்தான் செய்கிறது. இந்த நிலையில் 13ஆம் திருத்தம் தொடர்பாக முதன்மை தலையாரி அனுரகுமார திசாநாயக்காவுடன் கலந்துரையாடிக் கொள்வதற்கு இந்த வாரம் நேரம் ஒதுக்கி தரப்படும் என இன்று நாடாளுமன்ற அரங்கில் தெரிவித்த AKDR தரப்பு சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா இந்த விடயத்தில் AKDR தாராளமாக பேச்சுவார்த்தைகளை நடத்தலாம் என நாடாளுமன்ற அரங்கில் சாணக்கியனுக்கு தெரிவித்தார். எனினும் உள்ளது உள்ளபடியே கடந்த 26ஆம் தேதி கேக் வெட்டிய நிகழ்வுகளும் அதற்கு மறுநாள் இடம்பெற்ற நினைவேந்தல்கள் குறித்த சமூக வலைத்தள பதிவுகளை மையப்படுத்தியும் ஸ்ரீலங்கா பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் பிடிகள் நகர்கின்றன. வழமையாக இவ்வாறான சம்பவங்களில் ஸ்ரீலங்கா காவல்துறையே விசாரணைகளை நடத்தி கொள்வது வழமை என்றாலும் இப்போது காவல்துறையின் விசாரணைகளுக்கு இடம் வழங்கிக் கொள்ளாமல் ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடுப்பு புலனாய்வு பிரிவே இந்த விசாரணைகளை நடத்தி கொள்வது சிங்கள சமூக செயற்பாட்டாளர்களையே துணுக்குற வைக்கிறது. இப்போது திருமலையைச் சேர்ந்த 60 வயது பெண் ஒருவரையும் ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத குற்றத்தடுப்பு பிரிவு நாளை கொழும்பில் விசாரணைக்கு அழைத்துள்ளது. JR Jayewardene ஆட்சி காலம் முதல் நாட்டில் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழித்துக் கொள்ள வேண்டும் என தேர்தலுக்கு முன்னர் அலறிக்கொண்ட AKDR தரப்பு இப்போது அந்த விடயத்தில் இரட்டை நிலைப்பாடு கொண்டுள்ளமை புரிகிறது. இதனால் இப்போது சகட்டுமேனிக்கு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தமிழர்கள் விசாரணைக்கென அழைக்கப்படும் சம்பவங்கள் அதிகரிக்கின்றன. இதற்கிடையே 2 தேர்தல்களுக்கு முன்னர் அனுர தரப்பு சொன்ன சிஸ்டம் சேஞ்ச் அறிவிப்பு சேஞ்ச் ஆகி வாக்குறுதிகள் கரைந்து வருவதான விசனங்கள் சாமானியர்களிடம் எழும்பிக் கொள்ளும் போது பயங்கரவாத தடை சட்டம் போன்ற அரத பழசான பொறிகள் மீண்டும் தமிழர்களை குறிவைப்பது அதிசயமான ஒரு விடயமல்ல.
இவ்வாறான பின்னணியில்தான் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ஜேவிபி மேற்பார்த்து தேசிய மக்கள் சக்தி தரப்பு உருவாக்கும் புதிய அரசியலமைப்பில் மாகாண சபை முறைமையே இருக்காது என தெரிவித்த பாட்டும் அதற்குரிய தமிழர் தரப்பின் எசப்பாட்டும் ஒலித்துக் கொள்கின்றன. தமிழக தமிழ் மன்னர்கள் இலங்கை மீது படையெடுத்த புராதன வரலாறுகளை மையப்படுத்திய கரளை மகாவம்ச மனநிலையுடன் இன்னும் கலந்து உயிர்ப்பாக வைத்திருக்கும் ஜேவிபிக்கு இந்தியாவால் உருவாக்கப்பட்ட மாகாண சபை முறைமை ஒவ்வாமையை ஏற்படுத்திக் கொள்ளும் நிலையில் ஜேவிபி பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவின் கருத்து அதனை ஒற்றி வந்திருப்பது அதிசயமான ஒரு விடயமல்ல. இவ்வாறான ஒரு பின்னணியில்தான் இந்த விடயத்தில் முதன்மை தலையாரி அனுரகுமார திசாநாயக்காவின் நிலைப்பாடு என்ன என்ன என KP Sundarambal பாட்டு பாணியில் தமிழ் அரசியல்வாதிகளும் வினாக்களை எழுப்ப தலைப்படுகின்றார்கள். மாகாண சபை முறைமையில் தமக்கு உடன்பாடு இல்லாவிட்டாலும் அது தமிழ் மக்களின் அரசியல் உரிமை போராட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு முறை என்பதால் அந்த முறைமையையும் 13ஆம் திருத்தத்தையும் தமிழர்கள் விரும்பினால் அதில் தாம் கை வைத்துக் கொள்ளப் போவதில்லை என அனுரகுமார திசாநாயக்கா ஏற்கனவே தெரிவித்திருப்பதால் அனுரவின் கருத்தை உசத்தி மாகாண சபை முறைமையை நீக்கிக் கொள்வதாக கூறும் டில்வினின் கருத்து புரத்தி எனச் சொல்லும் வகையிலும் குரல்கள் வருகின்றன. அந்த வகையில் மாகாண சபை முறைமையை நீக்கிக் கொள்வதற்கான மக்களான எதுவும் பெறப்படவில்லை எனவும் இதுவரை அந்த விடயம் குறித்து எந்த விதமான முன்மொழிவுகளும் தேசிய மக்கள் சக்தியால் முன்வைக்கப்படவில்லை எனவும் AKDRின் பிரதி அமைச்சர்களில் ஒருவரும் திருமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான தமிழரான அருண் ஹேமச்சந்திரவின் குரல் வருகிறது. அத்துடன் 13 தொடர்பாக டில்வின் சில்வா தெரிவித்த கருத்து பிழையாக விளங்கப்படுவதாகவும் உண்மையில் மாகாண சபை அலகு போதியதல்ல என்பதால் தான் புதிய அரசியலமைப்பை தயாரிக்கும் போது 13ஆம் திருத்தச் சட்டம் உட்பட்ட அனைத்து திருத்தங்களும் கடாசப்பட்டு புதியதொரு அரசியல் அமைப்புத்தான் வெறும் என ஒரு பொழிப்புரையை வழங்குகிறார் அருண் ஹேமச்சந்திர. ஆக மொத்தம் டில்வின் சில்வா கூறிய விடயம் பிழையாக புரிந்து கொள்ளப்படுவதான ஒரு போங்கு ஆட்டத்தை சிஸ்டம் சேஞ்ச் தமிழ் குரல்கள் ஆடத் தலைப்படுவதும் தெரிகிறது. இதற்கிடையே இன்னொரு விடயமாக டில்வின் சில்வா தெரிவித்த கருத்தில் முதன்மை தலையாரி AKDR மற்றும் இரண்டாம் தலையாரி ஹரணி ஆகியோரின் பதில் என்ன என சுமந்திரனும் தனது பங்குக்கு ஒரு வளையத்தை எறிந்திருக்கிறார். எதுவாரோ இந்த விடயத்தில் சிஸ்டம் சேஞ்ச் தமிழ் குரல்கள் வக்காலத்தை வாங்கிக் கொண்டாலும் இவ்வாறாக வக்காலத்தை வாங்கிக் கொள்ளும் சிஸ்டம் சேஞ்ச் தமிழ் கொசுர்களை விட மாகாண சபை முறையை கடாசப்போவதாக கூறும் தலை பெரிய தலை என்பது ஒரு முக்கியமான விடயம். இப்போது அந்த பெரிய தலைதான் தலையாரி அனுரகுமாரவை மேவி ஆட்சியை கட்டுப்படுத்த தலைப்படுவதான கிசிசுக்கள் வந்திருப்பது வேறு விடயம். இதன் அடிப்படையில் தான் AKDRின் கருத்தையா அல்லது டில்வின் சில்வாவின் கருத்தையா மாகாண சபை முறைமை குறித்து அதிகாரபூர்வமாக கருத்துரைக்கும் குரலாக எடுப்பதா என்ற வினாக்களும் உலா வருகின்றன.
இதற்கிடையே AKDRஇன் பெரியண்ணன் வீட்டு பயணம் இடம்பெறவுள்ள பின்னணியில் JVPக்கு இன்னமும் இந்தியா மீதான ஒவ்வாமை இருந்தாலும் வடக்கு கடற்பரப்பில் இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறலை நிறுத்திக் கொள்ளப் போவதான சூளுரைகள் இருந்தாலும் தற்போது இலங்கை கடற்பரப்பின் ஊடாக மேற்கொள்ளப்பட்டு வரும் போதைப் பொருள் கடத்தலை தடுக்க இலங்கை கடலில் பிரவேசித்து தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இந்திய பெரியண்ணரின் கடற்படைக்கு AKDR அரசாங்கம் புதிய உரித்து ஒன்றை வழங்கியுள்ளது. இலங்கைக்கு கடத்தப்பட்ட பெருமளவு போதைப் பொருளை பிடிக்க முதன்முறையாக இந்திய கடற்படையின் உதவி பெறப்பட்டுள்ளதாகவும் வெற்றிகரமாக அந்த நடவடிக்கை முடிக்கப்பட்டதாகவும் ஸ்ரீலங்கா கடற்படை கூறியுள்ளது. கடந்த நவம்பர் 24 மற்றும் 25 தேதிகளில் ஸ்ரீலங்கா சின்னத்தம்பியின் கோரிக்கைக்கு அமைவாக தமது கடற்படை 2 இலங்கை மீன்பிடி படகுகளை மடக்கி பிடித்து 400 கிலோவுக்கு மேற்பட்ட கிறிஸ்டல் மெத் போதைப் பொருளை கைப்பற்றியதாக இந்திய கடற்படையும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்திய பெருங்கடலில் அதிகமாக நடமாடிக்கொள்ள தமது கடற்படைக்கு வலு இல்லை என்பதால் இவ்வாறான போதைப்பொருள் கடத்தல் கலங்களை மடக்க இனிமேல் இந்திய கடற்படையின் உதவி நாடப்படும் என ஸ்ரீலங்கா கடற்படை தளபதியும் செப்பிவிட்டார். ஆக மொத்தம் JVPயை பொறுத்தவரை இலங்கையில் மாகாண சபை முறைமையை புகுத்திய இந்திய பெரியண்ணர் என்ற ஆடு பகை, ஆனால் இலங்கை கடற்பரப்பில் போதைப் பொருளை பிடிக்க உதவியை வழங்கும் இந்திய கடற்படை போன்ற குட்டிகள் உறவு என்ற கருத்தியல் தொடரத்தான் செய்கிறது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்க அரசு தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டு பயணமாக அவரது இந்த வார பிரான்ஸ் பயணம் அமையவுள்ளது. கடந்த 2019 ஏற்பட்ட மோசமான தீ விபத்தால் சேதமடைந்து மீண்டும் புனரமைக்கப்பட்ட பரிசில் உள்ள நோத்தர்டாம் தேவாலயம் மீண்டும் எதிர்வரும் சனிக்கிழமையன்று திறந்து வைக்கப்படவுள்ள நிலையில் அந்த விழாவில் கலந்து கொள்வதற்காகவே டொனால்ட் ட்ரம்ப் பிரான்சுக்கு வரவுள்ளார். இந்த விழாவில் 50 நாட்டு தலைவர்கள் ஒன்று கூடலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் தேர்தல் வெற்றிக்கு பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் முதன் முதலாக வெளிநாட்டு தலைவர்களுடன் இந்த அரங்கத்தில் இடம் பிடிக்க உள்ளார். அற்புதமான வரலாற்றையும் சிறப்புகளையும் கொண்ட நோத்தர்டாம் தேவாலயம் மீண்டும் திறக்கப்படுவதை காண தான் பரிசுக்கு பயணப்படுவதில் பெருமை உள்ளதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். 12ஆம் நூற்றாண்டின் கோத்திக் கலையின் தலை சிறந்த படைப்பும் ஐரோப்பாவில் அதிகம் பார்வையிடப்பட்ட சுற்றுலா தலங்களில் முக்கியமான ஒரு தலமாகவும் இருக்கக்கூடிய நோத்தர்டாம் தேவாலயம் டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் தீயால் சேதமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பிரான்சில் இந்த வார இறுதியில் உலகத் தலைவர்கள் கூடிக்கொள்ளும் போது பிரதமர் மிஷேல் பார்னியரின் அரசாங்கம் இருக்குமா என்பது தெரியவில்லை. நாளை இடம்பெறக்கூடிய நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பில் அரசாங்கம் தோல்வியடைந்தால் பிரான்சில் புதிய அரசியல் நெருக்கடி எழக்கூடும். பிரதமர் பார்னியரை பொறுத்தவரை நாடாளுமன்ற வாக்கெடுப்பை தவிர்த்து அரசியலமைப்பின் 49(3) பிரிவை பயன்படுத்தி அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட செக்யூரிட்டி சோசியல் எனப்படும் சமூக பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற முயலும் பின்னணியில் அவரது இந்த முடிவை எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பதால் அவரது அரசாங்கம் மீதான நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்பட உள்ளது. பிரான்சை பொறுத்தவரை அதன் அரசியலமைப்பின் 49(3) பிரிவு நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் இல்லாமல் ஒரு புதிய சட்டத்தை நிறைவேற்ற அரசாங்கத்துக்கு அனுமதியை வழங்கிக் கொண்டாலும் பதிலுக்கு அவ்வாறாக அரசாங்கம் நகர்வை எடுத்த 24 மணி நேரத்துக்குள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்வைப்பதன் மூலம் அந்த முடிவை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்த்து கொள்ளலாம் என்பதும் அதே அரசியல் அமைப்பில் சொல்லப்பட்ட ஒரு விடயமாகும். இதனால்தான் பிரதமர் மிஷேல் பார்னியர் இந்த நகர்வை எடுக்க அவரது இந்த நகர்வை ஊடறுக்கும் வகையில் நம்பிக்கையில்லா பிரேரணை 48 மணி நேரத்துக்குள் வாக்களிக்கப்பட வேண்டிய ஒரு நிலைமை எழுந்துள்ளது. அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையில்லா பிரேரணை வெற்றியடைந்தால் அரசாங்கம் முன்னகர்த்த திட்டமிடும் சட்ட மசோதா நிராகரிக்கப்பட்டு அரசாங்கமும் கவிழ்க்கப்பட்டதாக அந்த நிலைமை கருதப்படும். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் உள்ள இடதுசாரிகளின் அணியும் மரைன் லூப்பனின் அதிதீவிர வலதுசாரி தேசிய பேரணி அணியும் தத்தமது தரப்பில் 2 நம்பிக்கையில்லா பிரேரணைகளை சமர்ப்பிக்க முடிவுகளை எடுத்துள்ள நிலையில் பார்னியர் அரசாங்கம் இந்த வாரம் கவிழும் நிலை உருவாகியுள்ளது. எனினும் அதிதீவிர வலதுசாரிகள் நினைத்தால் அரசாங்கத்தை கவிழ்க்கும் முயற்சியை தவிர்க்கலாம் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த வாரம் மிஷேல் பார்னியரின் அரசாங்கம் வீழ்ச்சி அடைந்தால் அரசு தலைவர் மெக்ரோனுக்கும் சில மாற்றுத் தெரிவுகள் இருக்கக்கூடும். குறிப்பாக அடுத்த ஆண்டு ஜூன் வரை மெக்ரன் பொது தேர்தலுக்கு அழைப்பு விடுக்க முடியாது என்பதால் இன்னும் 6 மாத காலத்துக்கு பிரான்சின் அரச நிர்வாகத்தை மேற்பார்வையிட்டுக் கொள்ளும் வகையில் ஒரு தொழில்நுட்ப அரசாங்க ஒரு காபந்து அரசாங்கத்தை நியமிக்கவும் அரசு தலைவருக்கு உரித்து இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த நகர்வு இறுதியில் அவரே பதவி விலகும்படியான ஒரு எதிர்வினையை ஏற்படுத்தும் என்ற ஊகங்களும் இல்லாமல் இல்லை. இறுதியாக சிரிய நிலவரங்கள் மீதான பார்வையை பதித்தால் சிரிய கிளர்ச்சி குழுக்களின் அலப்போ மீதான ஆச்சரியகரமான அதிரடி தாக்குதல்கள் அமெரிக்காவுக்கு இக்கட்டான நிலைமையை உருவாக்கியுள்ளது. இந்த கிளர்ச்சி குழுக்களிடமிருந்து அமெரிக்கா விலகி இருப்பதாகவும் தற்போதைய தாக்குதல்களுக்கு அமெரிக்கா எந்த வகையிலும் உதவி செய்யவில்லை என்பதாகவும் அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சகமான பென்டகன் குறிப்பிட்டுள்ளது. புதிய கிளர்ச்சி குழுவை அமெரிக்கா ஏற்கனவே பயங்கரவாத அமைப்பாக பட்டியலிட்ட ஹயாத் தஹ்ரீர் அல் ஷமாம் வழிநடத்திக் கொள்வதால் அமெரிக்கா இந்த கிளர்ச்சிக்கு உதவாது என அதன் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் குறிப்பிடுகிறார். எனினும் ரஷ்யா, ஈரான் மற்றும் ஹெஸ்புல்லாவின் ஆதரவுடன் உள்ள அசாத் அரசாங்கம் இந்த கிளர்ச்சி மூலம் அகற்றப்பட்டால் அது குறித்தும் அமெரிக்கா கவலையடைய போவதில்லை என்றும் சல்லிவன் சுட்டிக்காட்டியுள்ளார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சின் விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.